வணக்கம் நண்பர்களே, ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாபட்டணம் பஸ் ஸ்டாப்பு, கோலாத்து கோம்பை. ராஜாபட்டணம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் கோலாத்து கோம்பை ரைட்டில் இப்போ டோட்டலாக பால் டைரி பேக் சைடு நம்ம பாயிண்ட்டு. இப்போ ஏன்னா இது ஒவ்வொரு தடவை ஒரு புது நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள், நம்ம சொந்த பந்தம்லாம் பார்க்குறீங்க இல்லைங்களா, அதனால வந்து இந்த இடத்த சொல்கிறோம் மறுபடியும். இப்போ நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்து ஆதரவு கொடுத்து இத்தனை வண்டி நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். புதுசு புதுசாக வரவங்களுக்கும் அத்தனை பேருக்கும் நம்ம பழைய சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வண்டி கேட்டிருந்தீங்க. லோ பட்ஜெட்டில் ஸ்கூட்டிலாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி அருமையான வண்டி ஹோண்டா ஆக்டிவா போட போகிறேன். ஒரு டியோ காமிக்க போகிறேன். டியோ ஆல்ரெடி போட்டிருந்தேன், அந்த வண்டி ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ அதையும் காமிக்க போகிறேன் மறுபடியும் உங்களுக்கு. ஆல்ரெடி வந்து இப்போ பாருங்கள், அந்த டூயட்டு, ஹீரோ டூயட்டு ஒரு மூணு வண்டி இன்றைக்கி போடுற நண்பர்களே. நீங்கள் எல்லாமே பாருங்கள். பார்த்த உடனே பிடிச்சிருந்தா பயப்படவே பயப்படாதீங்க. ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டில் ஒரு ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், ஒரு இல்லாத மக்கள், அவங்களுக்காக மட்டும்தான் நான் எடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த ஒரு இதுக்குமே நீங்கள் வந்து இதை வாங்கிட்டு அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா இதுக்கு பற்றி பயப்படவே வேணாம். அந்த பயத்தை போக்கணும், அதை முறியடிக்கணுங்கிற ஒரு கான்செப்டில் தான் நம்ம இதை செஞ்சிகிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட வண்டி எடுத்தாக்க பயப்பட தேவையில்ல. ஆல்ரெடி ஓட்டிகிட்டு இருக்கலாம். பெரிய செலவு எந்த ஒரு செலவுமே வராது, சில்லற செலவும் வராது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் பயப்படவே கூடாது. ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டில் வண்டி எடுத்தால் நம்ம பாட்டுக்கு நம்ம வண்டி மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கலாம். உங்கள் வண்டி தான் அது, எடுத்துகிட்டு போவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்கள், இது ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஒரு ஷாப் வீடியோ போடுறோம். கொஞ்சம் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சொல்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஃபோன் பண்ணி அப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு மெசேஜ் அனுப்பாதீங்க நண்பர்களே. டைம் உங்களுடைய பொன்னான நேரம், ஒவ்வொரு நேரமும் காசு மாதிரி. அதனால் தயவு செஞ்சு அந்த நேரத்தை வீணடிக்கக்கூடாது. தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் சொல்கிறத கேட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று டிஎன் ஐம்பத்தி நாலு சி அறுபத்தி நாலு ஐம்பத்தாறு ஏறு நம்பரு, நல்ல வண்டி, நூறு பர்சன்ட் இன்ஜின் பக்காவாக இருக்குது, பயப்படவே தேவையில்ல. லோ பட்ஜெட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனரில் இருக்குது. ஸ்மார்ட் கார்டில் லோன் கிடையாது, எந்த ஒரு என்ஓசியும் கிடையாது. நீட்டாக ஆர்சி இருக்குது. எந்த பே உங்கள் உங்கள் இந்த வண்டி எடுத்திங்கன்னா உங்கள் பேட்டு அப்படியே பேர் மாற்றிக்கலாம். சேலம் வண்டி, லோக்கல் வண்டி, எந்த ஒரு ரெஸ்டடும் வண்டியில் இருக்காது. சொல்கிறத நல்லபடியாக கேட்டுங்க. மறுபடியும் வீடியோவை சுற்றியுமே காமிக்கிறேன். மூணு வண்டி டீட்டெயிலும் முதல்ல சொல்லிடுறேன். திருப்பி வந்து வீடியோவை காமிக்கும் போது நல்லா பாருங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தா கூட அப்படி பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு காமிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று second owner Honda Activa one ten model வண்டி பக்காவாக புது வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கூட கிட்ட நிற்காது, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டியோட இது இது சொல்கிறேன் பாருங்கள். இண்டிகேட்டர்லாம் ஆன் பண்ணுறேன், செல்ஃபு போடுறேன், பார்த்துக்குங்க நண்பர்களே. வண்டி செல்ஃபு போட்டேன், இண்டிகேட்டர் பாருங்கள், பார்த்துங்க. இண்டிகேட்ரு பேக்லேயும் எரியுது, டைம் இல்லை. ரைட்டில் பாருங்கள், இப்போ லெஃப்ட்டு போகிறேன், இண்டிகேட்டர் பாருங்கள். ஹெட்லைட்டு போடுறேன் பாருங்கள், ஹெட்லைட் எரியுதுங்களா? டிம் பிரேட்டு ஹாரனு. வண்டி ஆஃப் பண்ண போகிறேன், டைம் இல்லை. பார்த்துங்க, வண்டி பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷன்லாம் பேக்கில் புது டயர் போட்டிருக்கேன், அது நான் காமிக்கும் போது பார்த்துங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் இது. இந்த வண்டியோட ரேட்டு நான் கேட்க போகிறது என்னென்னா இருபத்தி ஆறாயிரரூவா கேட்குறேன். இந்த வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஹோண்டா ஆக்டிவா சேலம் வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஆறுரூவா கேட்குறேன். சாதாரண ஒரு பத்து பன்னெண்டு பெப்பு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கிதுங்க. வண்டி விட்டுறாதீங்க நண்பர்களே. நம்ம சொந்த பந்தங்கள் அனைவரும் ஆக்டிவா ஹோண்டா ஆக்டிவான்னு பார்த்தீங்க. இப்போ போட்டுட்டேன். அருமையான கலரு பாருங்கள். வாங்க நண்பர்களே, இப்போ Honda Honda sorry Hero Hero company இது. ஹீரோ டூயட் இது. இந்த வண்டி ஹீரோ டூயட்டு டிஎன் இருபத்தெட்டு நாமக்கல் நம்பர் தான் இது. சில்வர் கலரு. இதுலேயும் வந்து டயரு, செல்ஃப், இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் இது. ஒரே ஓனரு, நாமக்கல் நம்பரு. பார்த்துங்க, அந்த வண்டி அருமையாக இருக்கும். வண்டி செல்ஃபு போடுறோம் பார்த்துங்க. செல்ஃபு போட்ட நண்பர்களே பாருங்கள், இதில் இண்டிகேட்டர்லாம் பக்காவாக காமிக்கிறேன். அதே லெஃப்ட் இண்டிகேட்டர் காமிக்கிறேன். அதே மாதிரி லைட்டு போடுறேன் பார்த்துங்க. Light dim bright, horn. Time இல்லை, அதனால் வந்து வண்டி காமிப்பேன் கண்டிப்பாக. நீங்கள் இதெல்லாமே ஓகே, எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. மீட்ரு ரன்னிங்கு புது மீட்ரு போட்டிருக்கிறேன். மீட்ரு சும்மா கொஞ்சம் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, புதுசாக மீட்ரு போட்டிருக்கிறேன். அட்டகாசமாக இருக்குது நண்பர்களே இந்த வண்டி. ரொம்ப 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 உங்களுக்கு லோ பட்ஜெட்டாக சொல்கிறேன். இந்த வண்டியோட நான் கேட்க போகிற விலை வந்து முப்பத்தஞ்சு ரூபா கேட்குறேன். நெகோசியபிள் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு ஹோண்டா ஆக்டிவா மாதிரி தான் இதுவுமே. ஹீரோ டூயட்டு அருமையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு single owner, silver colour, Namakkal number, பக்காவாக இருக்கும் அந்த வண்டி. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, நூறு பர்சன்ட் நல்லாயிருக்கும் இன்ஜின்னு. இது பாருங்கள், ஆல்ரெடி உங்களுக்கு பாருங்கள் ஹோண்டா டியோ. டியோங்கிறது இன்றைக்கி ஏற்கனவே வந்து டியோ நல்ல மார்க்கெட். உங்களுக்கு இந்த கலர் கிடைக்கணும், வெள்ளை ப்ளூவு. டியோ ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள். டிஎன் தொண்ணூற்றி ஒன்று நம்பர் இது. பாருங்கள், வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டா ஓடுறது உங்களுக்கு தெரியாது. இதுலேயும் பாருங்கள், இண்டிகேட்டர்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்கும். லெஃப்ட் இண்டிகேட்டர் பாருங்கள், ரைட் இண்டிகேட்டரை பாருங்கள், ஹார்னை பாருங்கள், லைட்டை பாருங்கள், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். வண்டியில் எந்த எலக்ட்ரிஷியன் வேலையும் கிடையாது. எல்லாம் சூப்பராக இருக்கும். ரெண்டு டயரும் புது டயர். ஹோண்டா ஆக்டிவாவில் ரெண்டுமே புது டயர் போட்டுருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் இந்த வண்டி ஆல்ரெடி நாற்பத்தஞ்சு ரூபா உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். நாற்பத்தி அஞ்சு ரூபா ஒரு சின்ன நைஸ் புல்லாக வண்டி தரேன். நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறேன். Honda Active, Honda Dio, Dio Honda Dio Honda Activa போட்டிருக்கேன், ஹோண்டா டியோ போட்டிருக்கிறேன், ஹீரோ டூயட் மூணு வண்டி நல்ல வண்டி, லோ பட்ஜெட்டுங்களில் சொல்லியிருக்கிறேன். வண்டி விட்டுறாதீங்க நண்பர்களே, பாஸ் பண்ணிக்க. நண்பர்களே, இந்த ஹோண்டா டியோவோட வீடியோ பாருங்கள். ஹோண்டா டியோ காமிக்கிற பாருங்கள். டயர் பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் டயரு சோ செட்டு அட்டகாசமாக இருக்கும். எந்த ஒரு கிராச்சஸ் இருக்காது. பாருங்கள், முருகனை பாருங்கள். வண்டி தூரத்துலேருந்து பார்த்தா எப்படி இருக்குது இங்கே பாருங்கள். கிட்ட பார்த்தா எப்படி இருக்குது, முன்னாடி பாருங்கள். மீட்ரு பாருங்கள், இருபது சம்திங் தான் ஓடி இருக்குது. இருபது சம்திங் இந்த பாருங்கள், இவ்வளோ தான் ஓடி இருக்குது. இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதுங்க. சைடு சீல்டெல்லாம் பாருங்கள். பேக் டயர் கொண்டு போகிறோம் பாருங்கள். புது டயர், பேக் டயரு. வண்டி அவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா இருக்குங்க. அப்படியே பாருங்கள், டூயட்டுக்கு போகிறேன் இப்போ. பாருங்கள், டியோ முடிச்சுட்டேன், டூயட்டு காமிக்கிறேன். டூயட்டு பாருங்கள், முப்பத்தி ஒம்பதாயிரம் ஓடி இருக்குதுங்க. ஒரிஜினல் மீட்ரு. மீட்ரு வந்து ஆல்ரெடி கொஞ்சம் புதுசு, அதாவதுனா மேலே அந்த கிளாஸ் வந்து புதுசு மாற்றினேன், அதுதான் உங்கள்கிட்ட புதுசு போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா. மீட்ரு ரன்னிங்கில் இருக்குது, பக்காவாக இருக்கும். சீல்டெல்லாம் பாருங்கள், புது வண்டி போல் இருக்கும். நல்ல ஒரு கலரு, ரேட்டு ரொம்ப கம்மி, இன்ஜின் நூறு பர்சன்ட் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டி விட்டுறாதீங்க. நாமக்கல் நம்பரில் லோக்கல் நம்பரு, கார்பரேட்டர் வண்டிங்க, ஸ்கூட்டிங்கெல்லாம் இன்றைக்கி ஒரு லட்சத்தை தாண்டி போயிடுச்சு நண்பர்களே, ஒரு லட்சத்தை தாண்டி போயிடுச்சு. பாருங்கள், தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. வர முடியலைன்னா நான் நீங்கள் வந்து பார்த்தா கூட பாருங்கள், புது டயர் சொன்னேன் இல்லைங்களா, புது டயர் போடுறாங்க, சுத்தம் புது டயர், சி எட்டு ஒரிஜினல் டயரு, ஹோண்டா ஆக்டிவா. பாருங்கள், சீல்டு மீட்ரு பாருங்கள், இது மீட்ரு, ஃபியூல் மீட்டர்லேருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு. நண்பர்களே, இது நம்ம இடம். நம்ம எப்போவுமே நம்ம தோட்டத்தில் இருந்து தான் போகிறோம். நம்ம கடை கிடையாது, ஆஃபீஸ் கிடையாது. நல்லபடியாக உங்களுக்கு கொடுக்கணும், ரேட்டு கம்மியாக கொடுக்கணுங்கிறத இவ்வளோ முயற்சி பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள் நண்பர்களே, ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினொன்று டீட்டெயில் சொல்கிறேன் நண்பர்களே. ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஹீரோ டூயட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ஹோண்டா டியோ ரெண்டாயிரத்தி பதினேழு. நண்பர்களே, நம்ம சேனலை பார்த்துருக்கிற சொந்த பந்தங்கள் அனைவருமே ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள், சொந்த பந்தங்கள், நம்ம சப்ஸ்கிரைபருன்னு சொல்கிறது வந்து நம்ம சொந்த பந்தங்களை தான் சொல்கிறோம். நம்ம சொந்த பந்தங்கள் அனைவருமே நம்ம சேனலை முதல் டைம் பார்க்குறீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனை ஒரு அமுக்கு அமுக்குங்க, பெல் பட்டனை ஒரு தட்டு தட்டுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்ன வண்டி வேணும்னு நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு கேட்குறதுக்கு நான் கண்டிப்பாக எடுத்து தரேன். உங்களுக்கு கடை செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நம்ம சேனல் பாஸ் பண்ணிக்கோ நண்பர்களே. இப்போ நம்ம ஒரு என்ன பண்ணோன்னா, நம்ம தோட்டத்துலேருந்து ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள், உங்களுக்காக நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரெகுலராக பார்த்துருக்கிறவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும். புதுசாக பார்க்கும்போது அவங்களுக்காக தான் நான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லிகிட்டு இருக்கிறேன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. மறுபடியும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அத்துணை நண்பர்களுக்கு என்னுடைய ந நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வண்டியெலாம் கம்மி ரேட்டில் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனரு பக்கா கண்டிஷனு, ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனரு, அது பக்கா கண்டிஷன். ஹீரோ டூயட்டு, ஹோண்டா டியோ ரெண்டாயிரத்தி பதினேழு பக்காவாக இருக்கும் வண்டிங்க நண்பர்களே. இங்கே காமி மறுபடியும் சொல்கிறேன், வண்டியை விட்டுறாதீங்க, வண்டியை விட்டுறாதீங்க. இன்றைக்கி போஸ்ட் போடுற டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு போஸ்ட் போடுற டேட்டு பார்த்துக்குங்க. இப்போ ரீசெண்டாக இருக்குது இந்த மூணு வண்டி. இது இல்லாமல் எக்ஸல் ஹெவி டியூட்டிங்க ரெண்டு வண்டி இருக்குது. கால் பண்ணுங்கள், நான் அதோட டீட்டெயில் சொல்கிறேன். வீடியோ முடிஞ்சால் போடுறேன். எக்ஸல்லாம் வந்து வீடியோ போடுற அளவுக்கு இங்கே வர அளவுக்கே இல்லை. அங்கே ரெடி ஆச்சுன்னா அப்படியே புக் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதனால் எக்ஸல் போட முடியல. ரெண்டு வண்டி இருக்குது. சேலம் வண்டி தான், அதுவும் பதினொன்று இருக்குது. பதினஞ்சு எக்ஸல் ஹெவி டியூட்டி கூட இருக்குது. கொஞ்சம் சர்வீஸில் இருக்குது. அது உங்களுக்கு நான் சொல்கிறேன் நண்பர்களே. இங்கே எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, ஒரு ஏழை எளிய நடுத்தர இல்லாத மக்கள் வந்து ஒரு இடத்துல போய் வண்டி வாங்கிட்டு வந்து திரும்ப திரும்ப பார்த்து அந்த வண்டியில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா இல்லை என்ன ஏதுன்னு தெரிஞ்சு அவங்க வந்து பயந்து வாங்குறாங்க. இப்போ அதெல்லாமே முறியடிக்கணும்னு தான் நம்ம செஞ்சிகிட்டு இருக்கிறோம். பயப்படாதீங்க. தேவைன்னா டக்குன்னு கால் பண்ணுங்கள். வண்டி போ நீ வெளியில் இருந்தால் கூட வண்டி கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். எந்த ஊராக இருந்தாலும் நான் புக் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் வரணுங்கிற அவசியம் இல்லை. வண்டி வீடியோ பார்த்துட்டு நமக்கு வந்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் புக்கிங் பண்ண வாட்டி கூட பே பண்ணுங்கள். புக்கிங் பண்ண பத்து நிமிஷத்தில் பே பண்ணாக்கா ஓகே, இல்லைனா கேன்சல் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் இருக்குது. இஎம்ஐ கிடையாது, லோன் கிடையாது நண்பர்களே. மறுபடியும் மறுபடியும் எப்போவுமே நம்ம சொல்கிறதான். நம்ம சேனலை அத்தனை பேருக்கும் நன்றி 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 தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு மறுபடியும் மறுபடியும் வேணும். எல்லாமே எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். வேல்முருகன்.